கரூரில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் பதவி உயர்வு பெற்ற மாவட்ட கல்வி அலுவலர்கள், தலைமை ஆசிரியர்கள் மற்றும் பணி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக கரூர் மாவட்ட கல்வி அலுவலரான பதவி உயர்வு பெற்ற திருமதி காமாட்சி, திருமதி செல்வமணி மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக உதவி உயர் பெற்ற தலைமை ஆசிரியர்கள் ரத்தினம், கோபு, மல்லிகா மற்றும் பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர்கள் ஐந்து பேருக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா கரூரில் இன்று நடைபெற்றது. மாவட்ட தலைவர் வள்ளிராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் பழனிசாமி வரவேற்றார். மாவட்ட நிர்வாகிகள் தங்கராஜ், சக்திவேல், உமா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சுமதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பதவி உயர்வு மற்றும் பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் மாரிமுத்து, மாநில பொருளாளர் இளங்கோ, மாநில அமைப்பு செயலாளர் நவநீத கிருஷ்ணன், மாநில மகளிர் அணி செயலாளர் தமிழ்ச்செல்வி, முன்னாள் மாநில தலைவர்கள் சத்தியமூர்த்தி, பீட்டர் ராஜா, மாநில இணைச் செயலாளர் ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வரவேற்புரை நிகழ்த்த
மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் நமது சங்கத்தின் சார்பாக வருக வருக வரவேற்கின்றோம். மேலும் முன்னெடுத்து இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு பதவி பெற்ற உயர்நிலைப்பள்ளி தலைவர் எக்காரணம் கொண்டும் பதவி இறக்கம் கிடையாது என்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இந்த அரசுக்கும் தெரியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதை நீங்கள் எந்த முன்னே மேடம் மாவட்ட சங்கத் தலைவர் சொன்னது போல எங்களுடைய இந்த பதவி ஆண்டு இரு இரண்டு ஆண்டுகளில் போராட்ட.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ஒரு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியருக்குண்டான பேனல் கேட்டிருக்கிறாங்க. அதே போன்று உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்லேருந்து மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சென்ற நண்பர்களுக்கும் ஒரு ஒரு கடுமையான ஒரு சிக்கல் நிறைந்த ஒரு போராட்ட களமாக இருக்கின்றது.
மாலையிடுங்கள் அம்மா. முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மாவட்ட கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் அவர்களுக்கு நிறைவு பரிசை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி அம்மா. தொடர்ந்து அரசு உயர்நிலைப்பள்ளி பாலசமுத்திர சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய முதன்மை கல்வி அலுவலர் அம்மா நிறைவு பரிசை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி, மிக்க நன்றி. திண்டுக்கலுக்கு பெருமை சேர்க்கும் ராஜா ஐயா அவர்களை நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்திடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கைத்தட்டல் பலமாகட்டும் உட்கார்ந்திருப்பவர்கள்.